வைகை கரையோரம் விளைந்த கருப்பு நிற வைரம் நீ, வடுகபட்டி வீதிகளில் வலம் வந்த முத்து நீ. கலப்பை கொண்டு நிலத்தை கீறி உணவு விளைவிக்கும் உழவன் வீட்டில் kavithai கொண்டு கற்பனை கூறி கனவு விளைவிக்கும் புலவன் நீ. உம் எழுதுகோள் ஏறெடுத்து தமிழ் நிலத்தை உழவு செய்து kavithai பயிர்கள் விளையச் செய்தீர். தமிழன்னை கூந்தலுக்கு உம் கவிதைகளால் பூச்சூடி அவள் உள்ளம் நிறையச் செய்தீர். உமக்கு மட்டும் எப்படி கத்தாளங்கரடுகளும் கள்ளிக்காடுகளும் கவியரங்க மேடைகளாகிறது? உமக்கு மட்டும் எப்படி கிராமத்து கருவாச்சிகளும் ஊளை மூக்குச் சிறுமிகளும் கதாநாயகிகளாய் கண்ணுக்கு தெரிகிறார்கள்? மழை வராத அத்துவான காட்டிலும் மண்வாசம் வீசச் செய்யும் வித்தைகளை எங்கு சென்று கற்றீரையா? பிரபஞ்சத்தின் அனைத்து அணுக்களையும் உம் எழுத்துக்களுக்குள் எப்படி அடைத்தீர்? அதை உலகிற்கு எடுத்து சொல்வீரையா? உம் படைப்புகள் பள்ளிக்கூடங்கள், பாடம் கற்க அதில் நிறையவே உண்டு. உம் படைப்புகள் மருத்துவமனைகள், சில சமயங்களில் சிகிச்சையும் அளிக்கும். உம் படைப்புகள் பருவகாலங்கள், சுடும் குளிரும் பூச்சொரியும் மழை பொழியும் எல்லாவற்றிலும் சுகம் சுகம். உம் படைப்புகள் சின்ன குழந்தைகள், அழகாய் இங்கு விளையாடும், அறிவாய் பேசி உரையாடும். கள்ளிக்காட்டு இதிகாசமும் கருவாச்சி காவியமும் தமிழ் அன்னைக்கு நீ தத்து கொடுத்த இரட்டை குழந்தைகள். அந்த பொன்மாலை பொழுதிலே திரைத்துறைக்குள் நுழைந்த நீ எங்கள் எல்லா பொழுதுகளையும் உம் பாடல் வரிகளால் நிரப்பிவிட்டாயே. நயாகராவின் பிரம்மாண்டத்தை பாடி எங்களை நனையச் செய்த நீரேதான் குண்டூசி பற்றியும் குறுந்தொகை பாடி எங்களையெல்லாம் வியக்கச் செய்தீர். இசைஞானியின் இளமை இசைக்கு பாடல் கொடுத்த நீரேதான் இசைப்புயலின் புதுமை இசைக்கும் பாடல் கொடுத்து வெற்றி கண்டீர். கவியரசுக்கு பின் வந்த நீ கவி இளவரசாக இல்லாமல் கவி பேரரசாக உயர்ந்து நின்றது உம் கவி புலமைக்கு தமிழன்னை சூடிய தங்க மகுடம். எழுதுகோள் வளையாது பாடல் உலகை ஆட்சி செய்யும் கவிராஜாவே, நீ எவ்வளவு வரிகளை எங்கள் மீது விதித்தாலும் விரும்பி ஏற்றுக்கொள்கிறோம். வரி குறைப்பு செய்து எங்களை வருந்தச் செய்ய மாட்டாயே. திரைப்பாடல்களுக்கு இலக்கிய உயர்வை உம் வரிகளின் மூலம் வழங்கி வருகிறீர். தத்துவங்களை அதற்குள் புகுத்தி ஞானியைப் போல விளங்கி வருகிறீர். உம் படைப்புகளுக்கு விருதுகள் பெற்று விருதுகளுக்கு பெருமை அளிக்கிறீர். எல்லோருக்கும் புரியும் வகையில் பாடல் வரிகளில் எளிமை அளிக்கிறீர். கவியாலே நீர் இந்த புவியாள வேண்டும். உம் எழுத்தாலே தமிழுக்கு வளம் சேர்க்க வேண்டும். இன்னும் ஒரு நூற்றாண்டு நீ வாழ வேண்டும். நீ ரகுமானின் பேரனுக்கும் பாட்டெழுத வேண்டும். கவிப்பேரரசுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.